ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தட்டைப்பயிறு சாப்பாடு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் 2 கைப்பிடி தட்டைப்பயிறு எடுத்துக்கிறேன். அது நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் நல்லா போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, அதை அப்படியே வச்சுட்டோம். இப்போ எடுத்து பார்த்தோன்னா அது இப்படி தான் இருக்கும். இப்போ அதுக்கு தேவையானது என்னென்னு தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கிறேன், 20 பல் பூண்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் 8 பேருக்கு சமைக்கிறேன். நீங்கள் 4 பேருக்கு சமைக்கிறதா இருந்தால் இப்போ நான் சொல்கிற அளவுலேருந்து பாதியாக குறைச்சிக்கலாம். இப்போ 2 ஸ்பூனு சீரகம், 20 பல் பூண்டு நல்லா ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கலாம். நீங்கள் கல்லாக இருந்தால் நல்லா அதை தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதில் ஒரு 5-6 மிளகும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நான் இது டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20 எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு 7 எடுத்துருக்கிறேன் காரத்துக்கு. சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். பச்சை மிளகாயும் 2ஆக கீறி வச்சுக்கலாம். அப்புறம் இதுக்கு 4 தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா 8 பேர்த்துக்கு செய்கிறோம்ல, அதனால் அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் 3 ஸ்பூன் ஆயிலும் 1 ஸ்பூன் சோம்பு, சின்னதாக 2 பட்டை, 3 லவங்கம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே போட்டு நல்லா ஒரு 70% நல்லா வணக்கிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு இப்போது தட்டி வச்சுருந்தில்ல சீரகம், பூண்டு அதை போட்டுக்கலாம். போட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நறுக்கி வச்சிருந்த தக்காளியை எடுத்து போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா மசிஞ்சு வந்துருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் சாம்பார் தூள் போட்டு அது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கொதி லைட்டாக கொதி வர மாதிரி இருக்கும்போது அரிசி, தட்டைப்பயிறு ரெண்டையும் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு தண்ணி அரிசிக்கு எவ்வளோ ஊற்றுவீங்களோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இப்போ தட்டைப்பயிறு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ சைட்லெல்லாம் பாருங்கள் கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம குக்கர் மூடியை போட்டு 3 விசில் விட்டுக்கலாம். தட்டைப்பயிறு நிறைய பேர் செய்ய மாட்டீங்க, செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ 3 விசில் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும்.